ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரகா குரு சாசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரவே சர்வலோகநாம் பிசே பரவினாம் நிதேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. வணக்கம். நான் பொன்லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் இதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் மாமியாருக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது ஒரு ஆயிலி நட்சத்திரத்தில் ஒரு பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு தவறான கருத்து இந்த ஜோதிட உலகத்தில் இருக்குது. அது தவறாக அது வந்து அது தவறு. எனவே அப்படியெல்லாம் வந்து ஒரு பலன் இல்லவே இல்லை. அது பழைய ஜோதிட நூல்கள் எதிலும் இல்லை. இதெல்லாம் இடைச்சல்களாக எங்கேயோ ஒரு எடுத்தாளப்பட்டுள்ளது. இது எந்த அடிப்படையில் எடுத்தாளப்படுகிறது அப்படின்னு தெரியல. ஒரு அதனால் மக்கள் வந்து அதை வந்து ஒரு உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு நிறைய பேர் வந்து பெண் பார்க்கும்போது ஆயிலி நட்சத்திரம் பிறந்த பெண்ணுனா வேண்டாம் அப்படின்னு சொல்லி ம தவிர்க்கிறாங்க. அது தவறான ஒரு செயல். இதனால் வந்து அந்த பெண்ணுடைய பெண்ணை பெற்ற பெற்றோருக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்படுறது. அது அதோடு சேர்ந்து அந்த பெண்ணுக்கும் பெரிய மன உளைச்சல். அதனால் கல்யாணம் தள்ளி போகிறது. இதனால் வந்து பெரிய சிக்கலாக சிக்கல்லாம் ஏற்படுது. அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி மன டிப்ரெஷனுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு ஏற்பட்டுரும். அதனால் வந்து தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு கருத்தை தயவுசெய்து யாரும் சொல்லாதீங்க. அப்படி ஒரு விஷயமே இல்லை. ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு ஒருத்தருக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி ஒரு பலன் எடுக்கவே முடியாது. பல விஷயங்களை ஒப்பிட்டு பார்த்து தான் ஒரு பலனை முடிவு செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால அந்த ஒரே ஒரு நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு வேறு எந்த ஒரு பலனும் சொல்லக்கூடாது. அதாவது அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை இந்த உலக மக்கள் தொகையில் இருபத்தேழாக பிரித்தா போதும் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். அப்படி கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு யாரும் செய்யாதீங்க. அதாவது ஆயில்ய நட்சத்திரத்துக்குன்னு பல சிறப்புகள் இருக்குது. அதையெல்லாம் சிலதெல்லாம் பார்க்கலாம். அதாவது ஆயில்ய நட்சத்திரங்கிறது வந்து புத பகவானுடைய நட்சத்திரம். அது கடகராசியில் இருக்குது. மொத்தம் நாலு பாதங்களும் கடகராசியிலே தான் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை ஆதிசேஷன் அப்படிங்கிறவர். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் மகாலட்சுமி தாயார் பிறந்திருக்கிறாங்க. அதே மாதிரியே இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் ராமருடைய ஸ்ரீ ராமருடைய தம்பிகளான ஸ்ரீ லட்சுமணரும் ஸ்ரீ சத்ருகனனும் பிறந்திருக்கிறாங்க. எனவே பெரிய கடவுள்களும் இதிகாச நாயகர்களும் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப வந்து அதாவது புத்திசாலிகளாகவும் சமயோசித புத்தி உள்ளவர்களாகவும் இல்லை உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பெற்ற பிள்ளைகள் மற்றும் மனைவிகள் மீதும் ரொம்ப பாசமாகவும் அன்போடும் அக்கறையோடும் இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுக்கு வந்து தான் எந்த ஒரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு போனாலும் அந்த நிர்வாகத்துக்கு மிகவும் உண்மையாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது இது ஒரு உண்மையான விஷயம். அதே மாதிரியே வந்து உங்கள் இவங்க வந்து இவங்களுடைய கொஞ்சம் சுருண்ட கேசமாக இருக்கும். இவங்களுடைய முடி வந்து சுருண்ட ஒரு முடியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அவங்க அப்படி ஒரு, அதாவது நீங்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா ஒரு மா அவங்க வீட்டு உங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமியை கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான கருத்து. தயவு செஞ்சு நீங்கள் வந்து இதை தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மகாலட்சுமி தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படிங்கிறத இதிலிருந்து தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் வந்து அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வேண்டாம் அப்படின்னு தவிர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமியை தவிர்த்துட்டீங்க அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அதே மாதிரியே மா ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆண்கள் பிறந்திருந்தாலும் கூட இப்போ வந்து அதை தவிர்க்கிறாங்க. அப்படிலாம் தவறு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அவங்களும் அவங்களுக்கும் மாமனாருக்கெல்லாம் மாமியாருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் ஏற்படாது. எனவே தயவுசெய்து அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் மற்ற அமைப்புகள் பொருந்தி வரும்போது நீங்கள் தாராளமாக திருமணம் செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறத இதன் மூலம் நாங்கள் சொல்லிக்கிறோம். தயவுசெய்து அந்த மாதிரி இனிமேல் தவிர்க்காதீர்கள் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து சில வழிபாட்டு முறைகள் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். அதாவது எப்படின்னா, அந்த ஆயில்யம் ஒன்றாம் நட்சத்திரத்தை ஒன்றாம் நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ரீரங்கம் அரங்கநாயகியும் கரு கருடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்கி வந்தாங்கன்னா இவங்களுக்கு சிறப்பு ஏற்படும். அதே மாதிரியே ஆயில்யம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதை நாச்சியாரையும் ரங்கமன்னாரையும் அங்கே கருடாழ்வாரையும் வணங்கி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல சிறப்பு ஏற்படும். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா திருப்புறம்பியம் ஸ்ரீ பிரளயம் காத்த பிள்ளையாருக்கு வந்து தேனாபிஷேகம் நடக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அதை பார்த்து அதை போய் பார்த்து வணங்கி வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரியே நாலாம் பாதத்தில், அதாவது ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து திருவாரூருக்கு அருகில் இருக்கக்கூடிய எண்கண் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணியரை வணங்கி வரும்போது அவர்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது இதனுடைய ஒரு அமைப்பு. அதே மாதிரியே ஸ்ரீ பவானி ஸ்ரீ சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.